ரீதுடைய பெருநாட்கள் கொண்டாடப்படக்கூடிய நாட்கள் என்றால் ஒரு தனி ஆடை என்று அல்லாஹருடைய தூதர் எப்போதும் நறுமணத்தோடும் அழகிய தோற்றத்தோடும் தங்களை ஆக்கிக் கொள்வார்கள் அல்லாஹுடைய தூதருடைய சபைக்கு ஒரு மனிதர் வருகிறார் அவருடைய ஆடை கிழிந்திருக்கிறது ரசோல்லாஹி சொல்லல்லாஹ் வழங்கி செல்ல கேட்டார்கள் தோழரே உனக்கு செல்வம் இல்லையா அவர் சொன்னால் அல்லாஹுடைய தூதரே அல்லாஹ் எனக்கு எல்லா செல்வங்களையும் கொடுத்திருக்கிறார் ஒட்டகத்தை கொடுத்திருக்கிறான் குதிரைகளை கொடுத்திருக்கிறார் இப்படி அவருடைய செல்வங்களை அந்த தோழர் எண்ணுகிறார் அல்லாஹருடைய தூதர் சொல்லாக விலகி சொன்னார்கள் தோழரே அல்லாஹ் உனக்கு செல்வத்தை கொடுத்திருந்தால் அவனுடைய அருளை உங்களுடைய தோற்றம் வாயிலாக நீங்கள் வெளிப்படுத்த வேண்டாமா அல்ல அல்லாஹ் உங்களுக்கு ஒரு அருகொடையை கொடுத்திருந்தால் செல்வத்தில் ஆடையில் அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு இந்த உலக விஷயத்தில் பயன்படுத்தக்கூடிய விஷயங்களில் அதை வெளிப்படுத்துங்கள் கண்ணியத்தோடு தோழரே என்று அல்லாஹருடைய தூதர் அல்லாஹ் அழகிவ செல்ல சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதர் மேலும் சொன்னார்கள் அல்லாஹ் நேசிக்கிறான் அல்லாஹ் விரும்புகிறான் அல்லாஹுடைய அருக்கொடைகளை வெளிப்படுத்தக்கூடிய மக்களை சொல்கிறது அல்லாவுடைய அருக்குடைகளை வெளிப்படுத்துங்கள் அல்லாஹுடைய அருக்குடைகளை பேசுங்கள் அல்லாஹுடைய அருக்குடைகளை பேசுவது நன்றி என்று அல்லாஹுடைய தூதர் அலஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள்